நண்பர்களே, இரவு ஒரு 8 மணி இருக்குங்க. நண்டு நைட்டில் எப்படி மேயுது, மீன் எப்படி வருது போகுது அப்படின்னு நாங்கள் காட்ட போகிறோங்க. அப்படி லைவாக காட்ட போகிறோங்க. தண்ணியில் வந்து ஃபோனில் தான் வந்து நாங்கள் கேமரா இருக்குது, அதில் உங்களுக்கு காட்டுறோங்க. முடிஞ்ச அளவுக்கு காட்டுறோங்க. தெளிவாக இருக்கா இல்லை தெளிவு இல்லையா தெரியலையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இரவு 8 மணி இருக்குங்க. நண்டு மீன் எப்படி மூவ்மெண்ட் பண்ணுது தண்ணியில் அப்படின்னு வந்து நாங்கள் காட்டுறோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம லைவாக காட்ட போகிறோங்க. வீடியோ என்னத்து பிடிக்கிற ஒன்றும் இல்லையே.
நண்பர்களே பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு இப்போ இரவில் வந்து மீன்களை காட்டுகிறோம், நண்டுகளை காட்டுகிறோம்.
கீழே ஆழம், கீழே ஆழம் போயிட்டு வரல.
அந்தாட்ட குளிங்கோ, விழுந்துடாதீங்கோ.
நண்டு அங்கே போகுது. நண்டு மானு
அங்கே பாருங்க நண்டு போது போது போதுங்க. இந்த பார்த்து வா,
சரியான நண்டுங்க. நண்டு மழை பெஞ்சு தண்ணி வந்ததுங்க அப்படியே மேலே ஏறி வருதுங்க நண்டு.
இங்கே பாருங்க நண்டு தெரியுதுங்களா? நண்பர்களே பாருங்கள் எப்படி அழகாக உக்காந்துருக்குது. இதை அப்படியே இப்போ பிடிக்க போகிறோங்க கையால்.
பிடிச்சா அப்படியே பச்சையாக சாப்பிடுவாருங்க மீனவர்.
நல்லா சாப்பிட்றதாங்க. பார்த்தீங்களா நண்டு? பார்த்தீங்களா
பச்சையாக சாப்பிடுவாங்க. அது பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் வந்து பச்சையாக சாப்பிட்டா ஒரு மாதிரியா இருக்குங்க.
எப்படி போய் பார்த்தீங்களா? போயிடுச்சு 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 போயிடுச்சு. உடனே உடனே நம்ம வேறு பிடிச்சிக்கலாம். உடனே பாவனே உடனே அது
ஒரு காலே காணுமே.
ஒரு காலை காணுங்களா? சரி நம்ம அடுத்து போவோம். இங்கே வானே, இங்கே போடுங்கண்ணே பார்க்கலாம். அண்ணே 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 எங்கண்ணே நண்டு?
பெரிய பெருசு மீன் நண்டு ரெண்டுமே எல்லாமே இருக்குது.
அதை கேட்டோம். அது இங்கே பாருங்க மீன் பாருங்க நண்பர்களே. இங்கே பாருங்க பாருங்க பாருங்க,
அங்கே பாரு, அங்கே பாரு, விரால் தான். விராலுமே நண்டு ஓடி விரால் படுத்துருக்குதுங்க.
இங்கே பாருங்க.
விரால் குட்டிங்க.
இங்கே ஒரு மீன் பாருங்க, அப்படியே எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்க. பார்த்தீங்களா?
தண்ணியில் பார்த்தா சின்னதாக தெரியுங்க, மேலே பிடிச்சா பெருசாக இருங்க. ஒரு 2 கிலோ வருங்க.
இது ஓடுதுங்க, ஓடு
நீங்கள் அங்கே பாரு நண்டு, அந்த பெரிய நண்டு காட்டுதா அங்கே பாரு.
நண்டு பாருங்க நண்பர்களே.
கொட்டுக்கு எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
இதை நாங்கள் உங்களுக்கு பிடிச்சி காட்ட போகிறோம். அது கடலுக்கே போனாலும் சரிங்க ஒரு தலைங்க. டிக்கு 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 டிக்கு.
பிடிச்சா
ஆமாம் நம்பக்கிட்டியா?
மீன் சிறு மீன் வந்து மேலே வருது போங்க.
பார்த்தீங்களா மீன் இருக்குங்க. ஆனால் எங்ககிட்ட அதுக்கான ஆயுதங்கள் இல்லை. ஆயுதங்கள் இருந்துச்சுன்னா நாங்களும் இப்போ பிடிச்சிருப்போம். அடடா கடி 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 கடின்னு கடிக்குதுங்க. அடா
கடிக்குதாங்க பாரு, கல் மேலே உட்காந்து ஒரு மீன். விரால் குட்டி சின்னது.
எங்கண்ணே
இதோ விரால் என்னது thanks தான்
ஏதோ ஒரு மீன்,
இல்லை, விரால் தான். நண்டுன்னா மான வரைக்கும் இருப்பாங்க. இதா கல் மேலே இருக்குது பாரு.
அதுவும் ஒரு மீன் தானே. இங்கே பாருங்கண்ணே எவ்வளோ பெருசு இருக்கு.
சாப்பிட்ற மீனா, சாப்பிட்ற மீனா இல்லை சாப்பிட்ற மீனா.
இங்கே பாரு மீனுங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படி அப்படி இப்படி பிடிச்சி சாப்பிடலான்னு தோணுது.
ம் ஓரத்துக்குள்ள விவசாய குட்டி நிறைய இருக்குது போங்க. போங்க விவசாய குட்டி பாருங்க.
ம்
ஆனால் பிடிக்க முடியல ஒன்று கூட.
அழுத்திரும். நம்மக்கிட்ட ஆயுதம் இல்லைண்ணே இப்போ எதுக்கு? எங்கண்ணே எங்கண்ணே வந்துட்டு வந்துட்டு காட்டுங்கண்ணே.
இங்கே இங்கே வருதா விரால் குட்டியா? அது என்னது? இதோ தெரியுது பாரு, ஃபோன் தெரில.
தெரிலுங்கண்ணே.
அது என்ன? இது என்ன அதில் தெரியுது? இது என்னது?
ஆமாங்கண்ணே, அது சத்தம் தெரில. தோட்டோட எவ்வளோ பெரிய மீன் படுத்துருக்கு.
இன்னும் ஒரு 2 கிலோ வருமா?
வருங்க வருங்க.
ம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடிக்குள்ளாக இருக்குதுங்க. 10 அடிக்குள்ளாக இருக்குதுங்க. கையை விட்டு பிடிக்க முடியலங்க. இறங்கிட்டாருங்க ஒருத்தர். பிடிச்சிட்டியா?
என்னன்னு தெரியலையே. அடடா,
மிஸ் ஆயிடுச்சுங்க. நைட்டில் கையில் வந்து
நாங்கள் நைட்டில் பிடிப்போங்க மீன். இன்னைக்கு நாங்கள் வேற ஒரு பிளானாக வந்தோம்.
பிளான் வந்து சக்ஸஸ் ஆகலைங்க.
பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அண்ணே வாங்கண்ணே, அங்கே போகலாம்.
இங்கே தண்ணி விட்ற இடத்துல
அங்கே வாங்கினே மீனுக்கு இது வாங்கினே. ஆமாண்ணே வாங்கினே. நம்ம நண்பருக்கு நிறைய மீன் கட்டலாம் வாங்கினே. வாங்கினே இன்னைக்கு. இங்கே போடுங்கண்ணே.
மீன் பிடிக்கலான்னு தண்ணியில் எப்படி இருக்குதுங்க, எங்கே உட்காருதுன்னு கட்டலாங்க. ஓகேவா?
ஓடுதுண்ணே ஓடுதுண்ணே. இங்கே பாருங்கண்ணே, இங்கே பாருங்க பாருங்க, ஓடு பாருங்க.
நிற்காதுப்பா,
இங்கே பாருங்க, ஒரு நண்டு அழகாக ஓடுது பாருங்க.
நிற்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தண்ணியிலே கேமரா உள்ளே விட்டு எடுக்கிற மாதிரினா ஓகே. ஃபோனில் எடுக்கிறதுனால இதான் நண்டு பாருங்க.
இல்லைண்ணே வாங்கலாம். நண்டு ஒன்று இருக்கு பாருங்க, அது பக்கமே அழகான ஒரு மீன் இருக்கு பாருங்க.
நண்டு தண்ணியிலே காட்டும் பாரு, ஓடுப்பா நண்டு. அப்படியே இப்போ மானவாய் ஓடுதுப்பா.
எங்கண்ணே? இங்கே பாருங்க,
அங்கே பாரு, அதான் தண்ணீர் மேலே காட்டுப்பா. மீன் ஆகும்
நண்டு பாருங்க, நண்டு ஓடு ஓடுது ஓடுது.
ஓடுது, ஓடுது மீன், நாட்டு மீன் பாரு.
எங்கண்ணே?
தெரியல
ஆமாம், அது இந்த ஜூம் ஆகாதுண்ணே அந்த இடத்துக்கு.
தெரியல, ரொம்ப லாங்கு.
ஆமாம், இங்கே ஒரு மீன், இங்கே ஒரு மீன் இருக்கு பாருங்க.
எங்க இங்கே பாருங்க நண்டு ஓடு.
அப்படியே அழகாக படுத்துருக்கு பாருங்க. அங்கே பாருங்க ஓடுது. ஓ,
இங்கே ஒன்று உட்காந்துக்குது பாரு.
அப்படியே கடலில் பார்க்குற மாதிரி இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு மீன் காட்டுறேன் பாருங்க.
நாட்டு நண்டுங்க இது. இதான் ஓடுது ஓடுது ஓடுது.
பாருங்க பாருங்க, ஓடு. என்ன
அதே வந்து கேமராவில் விழுது.
ஒரு மீன் இருந்துச்சு. அடடா ஓடி போச்சுங்க.
இங்கே இங்கே இருந்துச்சு, அதான் இப்போ தான் ஓடுதுதான்
அதான் ஓடுது.
கேமராவில். அதே வந்து போஸ் கொடுக்குது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
குட்டிங்க நண்டு. வராள் வராள் குட்டி கண்.
ஓஹோ, அடா ரெண்டு இருந்துச்சுங்க, ரெண்டு ஓடிடுச்சுங்க. கேமரா இதா இதா இதா.
இன்னொன்று நிற்கிது, இதான் ஒன்று நிற்கிது பாரு. இங்கே பாரு, அங்கே ஓரம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. வர வர இல்லைங்க. இங்கே பாருங்க, போதுங்களா?
அதான் அங்கே ஓரம் பாரு.
இங்கே பாருங்க, பாருங்க நண்பர்களே, பார்த்தீங்களா?
ம் ம் என்ன மீன்? விரலா இல்லைப்பா?
என்ன மீன் விராலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கேமராவில் அழகு.
அது
ஏங்க விராலுங்க, விரால் விராலுங்க பாருங்க, எவ்வளோ பெருசு வருது.
விராலு விராலுங்க விராலுங்க. பிடிங்க பிடிங்க, ட்ரை பண்ணுங்க.
படக்.
புடா ஓடிச்சுங்க.
அது இங்கே தாங்க இருக்குது, எங்கேயும் போலதா அதுக்குள்ளே தான் காட்டுற பாருங்க.
அதெல்லாம் முள்ளுங்க, கை ஓடிச்சுங்க.
ஓடிஷ்.
உள்ள அடிக்குது கப்பு கப்புன்னு கொலார் கொலார்.
அங்கே பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நண்டு நண்டு பாருங்க.
என்னது குட்டி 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 நண்டு வேணா வாங்க, நண்டு வேணா வாங்க, பிடிச்சி ரசம் வச்சு கொடுப்போம்.
இங்கே பாருங்க ஒரு நண்டு
இங்கே பாரு நண்டு மானவரே ஓடுது.
டக்கு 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 டக்குன்னு ஓடுதுங்க.
எந்த பக்கம் போகுதுங்க முள் போட்டு.
ஒட்டா போகுதுன்னு ஓடுதுங்க.
நல்ல சைஸுங்க, கொழுப்பே நண்டாட்டுங்குதுங்க, எல்லாமே கொழுப்போடு இருக்குதுங்க. தரமான நண்டுங்க.
இங்கே பாருங்க, இங்கே ஒருத்த ஒளிஞ்சு நிற்கிறோம்.
என்னது அப்பா. ஆமாங்க, சைஸு நல்ல சைஸுங்க நண்டு. இங்கே பாருங்க, உள்ள ரெண்டு ஒளிஞ்சுக்கிறாங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இப்போ தான் பார்த்தா அதுக்குள்ள குட்டி ஒருத்த வந்துட்டான். அதெல்லாம் வட்ட வட்ட வட்டா
இங்கே பாருங்க சந்தில், அங்கே பாரு ரெண்டு இருக்குது.
எங்கே இருக்கு?
அந்த முள்ளு சந்தில் போல
வாங்க போவோம், போய் பார்ப்போம் அவனே. இங்கே பாருங்க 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 பாருங்க.
ரெண்டு ரெண்டு.
ஏன்னா இவனை பிடிக்கலாண்ணா.
அவனை பிடிச்சி என்ன பண்ணுறான்? பிடிக்கிற பிளானே இல்லையா நம்மளுக்கு.
இங்கே பாருங்க நண்டு.
பிடிச்சி தண்ணியிலே விட்டுருங்க. இந்த காலமா ஏ அங்கே வேணா போனுக்குது கையில்.
ம்,
சரி போ. குட்டி மீன் பாருன்னு சொல்லுவார். குட்டி மீன் பாருங்க.
பாருங்க பாருங்க பாருங்க,
நைஸா நைஸா.
ஜிலேபி மீன், ஜிலேபி மீன் ஓடிஸ்.
ஆ ஓடி. இதுதான் சக்ஸஸ் ஆகுமா? இது போட்டு விடலான்ட்டு. ஆ.